வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம இரவின் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு பக்தி நூல்ல இருந்து ஜூன் 29ஆம் தேதிக்கான ஒரு பதிவை பார்க்க போறோம். இது பார்க்க சின்ன பகுதி தான், ஆனா ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கு இதுல. இது லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை மையமா வச்சிருக்கு. ஆகையால் நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருங்கள், உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான். இந்த மாதிரி போகுது அந்த வசனம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பரிசுத்தமாக்குதல் அப்படிங்கிற கருத்தை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுல கடவுளுக்காக தங்களை வேறு பிரித்துக் கொள்வது பத்தி பேசுது இல்லையா? இதோட ஆழமான அர்த்தம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா அந்த இரட்டை பொறுப்பு. வசனம் பாருங்க, முதல்ல உங்களையே பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுது. அப்புறமா உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நான் அப்படின்னு கடவுளோட பங்கையே சொல்லுது.
ஓ, அப்ப இது ரெண்டு பக்கமும் நடக்கிற ஒரு விஷயமா?
ஆமா ஆமா, இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி, ஒரு உறவு முறை மாதிரி இத பார்க்கலாம். கடவுள் மட்டும் செய்யறதில்ல, நாம மட்டும் செய்யறதும் இல்ல.
அப்படியா சொல்றீங்க? அப்ப இது சும்மா நாம பாட்டுக்கு கடவுளுக்காக காத்திருக்கிறது இல்ல போல. நாமும் ஒரு முதல் படியா எடுக்கணும், தீவிரமா எதையோ செய்யணும்னு இந்த விளக்கம் சொல்லுதா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. இது நம்மளோட பங்களிப்பை ரொம்ப வலியுறுத்துது. அதாவது இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு.
முழுமையான அர்ப்பணிப்பு.
ஆமா, நாம அந்த படியை எடுத்து நம்மை முழுசா அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது அப்போ கடவுள் நம்மை ஏத்துக்கிட்டு நம்மை பரிசுத்தமாக்குவார்னு இந்த பகுதி விளக்குது. அதாவது அவரோட குறிப்பிட்ட நோக்கத்துக்காக நம்மள தனியா பிரிச்சு எடுப்பார். இது ஒரு விதமான தெய்வீக ஏற்பு நிலைன்னு சொல்லலாம்.
ஓகே, இந்த ஏற்பு நிலை அப்படின்னு சொல்றீங்களே, இதை நாம எப்படி உணர்றது? இதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா? அந்த விளக்கத்துல அவருடைய பரிசுத்த ஆவியின் பிறப்பித்தல் பத்தி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே, அது இதுதானா?
ஆமா, அதுதான். இந்த விளக்கத்தின்படி அந்த தெய்வீக ஏற்போட ஒரு அடையாளம் இல்லனா அதோட விளைவுதான் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வர்றது அல்லது பிறப்பிக்கிறது. இத அனுபவிக்கிறவங்க தங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு மாறின மாதிரி உணர்வாங்க. ஒரு புதிய மனம், புதிய சுபாவம், ஒரு புதிய இருதயம் உருவாகிறத உணர ஆரம்பிப்பாங்கன்னு இது சொல்லுது.
ஓ, அப்போ இது வெறும் வெளியில தெரியற மாற்றம் இல்ல, உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம்.
ஆமா ஆமா, உள்ளிருந்து வர்ற மாற்றம். அப்போஸ்தலர் பவுல் சொல்ற மாதிரி தேவனுடைய சித்தம் இதுவே, உங்கள் பரிசுத்தமாக்குதல் அப்படின்னு சொல்றது இந்த உள்நிலை மாற்றத்தை தான் குறிக்குது.
பரிசுத்த ஆவியானவர் மூலமா கடவுளே அந்த மாற்றத்தை நமக்குள்ள செய்றார். அதுதான் அந்த புதிய சுபாவத்தை உருவாக்குது.
இதுதான் விஷயத்தை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக்குறது. அப்போ இது வெறும் ஒரு நிலை இல்ல, இது ஒரு உண்மையான உள்நிலை மாற்றம்னு சொல்றீங்க. அந்த வசனத்தோட அடுத்த பகுதி இருக்கே, நீங்கள் என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய கடவீர்கள் அப்படின்னு. அதுக்கும் இந்த உள்மாற்றத்துக்கும் என்ன தொடர்பு? இது ரெண்டும் எப்படி ஒன்னா வேலை செய்யுது?
இங்கதான் அந்த கூட்டுறவோட முழுமையான தாக்கம் தெரியுது. இந்த உள் மாற்றம் இருக்கு இல்லையா, அதாவது பரிசுத்தமாக்குற மூலமா கிடைச்ச அந்த புதிய இருதயம், புதிய மனம், அது கடவுளோட கட்டளைகளை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு உதவுது. இல்லன்னா அதை இன்னும் சுலபமாக்குதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, முன்னாடி ஒருவேளை கட்டளைகளை கடைபிடிக்கிறது ஒரு பாரமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த புதிய சுபாவம் வந்த பிறகு அது ஒரு இயல்பான வெளிப்பாடா மாறிடுது.
அப்போ அந்த பரிசுத்தமாகிற செயல்முறையே கீழ்ப்படியறதுக்கான ஒரு சக்தியை கொடுக்குது, அப்படிதானே?
கரெக்ட். கீழ்ப்படிதலுக்கான வல்லமையை தருகிறதுன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ இதெல்லாம் கேட்கறவங்களுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பகுதி பரிசுத்தமாகிறது அப்படிங்கிறது ஒரு இருவழி பாதைன்னு காட்டுது. நம்மளோட அர்ப்பணிப்புல இது தொடங்குது, அப்புறம் கடவுளோட ஏற்பு இத உறுதி செய்யுது. அதோட விளைவா நமக்குள்ள ஒரு உண்மையான மாற்றம் நடக்குது.
ஆமா, இது பரிசுத்தத்தை வெறும் சட்டதிட்டமா மட்டும் பார்க்காம கடவுளோட சேர்ந்து செயல்படுற ஒரு மாற்றத்தை உண்டாக்குற கூட்டுறவு செயல்முறையா காட்டுது. ரொம்ப அழகான கருத்து இது.
உண்மைதான். இந்த கூட்டுறவு அப்படிங்கிற கருத்தை மனசுல வச்சு நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி கேள்வி. பரிசுத்தமாகிறதுங்கிறது மனுஷனோட முயற்சியும் கடவுளோட செயலும் சேர்ந்தது அப்படின்னா, பரிசுத்தமா வாழ நாம போடுற நம்ம சொந்த முயற்சிக்கும் கடவுளோட செயல் அப்படின்னு சொல்ற அந்த உண்மையான உள்நிலை மாற்றத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒருத்தர் எப்படி தெளிவா புரிஞ்சுக்க முடியும், இல்ல எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.